அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியின் கதையாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் ஈழத்து முதுபெரும் எழுத்தாளர் எஸ் அகஸ்தியர் அவர்கள் எழுதிய சீத்துவக்கேடு என்ற சிறுகதை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், நிகழ்ச்சி பற்றிய விளம்பரத்தினை செய்து உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசிக்கவிருக்கும் சீத்துவக்கேடு சிறுகதை மல்லிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு இதழில் பிரசுரமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான அகஸ்தியர் கதைகள் நூலிலும் இடம்பெற்றுள்ளது. முதலில் கதாசிரியர் எஸ் அகஸ்தியர் அவர்கள் பற்றிய ஒரு பார்வை. ஈழத்தின் முதுபெரும் எழுத்தாளரான அகஸ்தியர் தனது எழுத்தாற்றல் மூலம் இலக்கிய உலகில் நன்கு அறியப்பட்ட ஒருவராக திகழ்ந்தவர். யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டையை பிறப்பிடமாக கொண்ட இவர் தனது இருபது வயதில் கவிதை மூலம் எழுத்துலகிற்கு அறிமுகமாகி பின்னர் சிறுகதைகள், குறும்புதினங்கள், புதினங்கள், மேடை நாடகங்கள், ஆய்வுக் கட்டுரைகள் என பல கோணங்களிலும் தொடர்ந்து எழுதியவர். ஈழத்து இதழ்களான சுதந்திரன், தினகரன், வீரகேசரி, தினபதி, ஈழநாடு, மல்லிகை, சுடர் ஆகியவற்றிலும் தீபம், கண்ணதாசன், கலைமகள், தாமரை போன்ற தமிழக இதழ்களிலும் இவருடைய ஆக்கங்கள் பிரசுரமாகியுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் தாமரை இதழ் இவருடைய படத்தை அட்டையில் பிரசுரித்தது குறிப்பிடத்தக்கது. அகஸ்தியர் பல நூல்களை வெளியிட்டுள்ளார். இருளினுள்ளே குறும்புதின தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, திருமணத்துக்காக ஒரு பெண் காத்திருக்கிறாள் புதினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, மண்ணில் தெரியுதொரு தோற்றம் புதினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, கோபுரங்கள் சரிகின்றன குறும்புதினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு, எரி நெருப்பில் இடைப்பாதை இல்லை புதினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு, நரகத்திலிருந்து குறும்புதின தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு, பூந்தான் ஜோசப்பு வாழ்க்கை வரலாறு, மகாகனம் பொருந்திய எவளுக்கும் தாயாக, அகஸ்தியர் பதிவுகள், கலை இலக்கியமும் வர்க்க நிலைப்பாடும், அகஸ்தியர் கதைகள், மேய்ப்பர்கள், ஒரு நூற்றாண்டின் இரு தமிழ் நாவல்கள், லெனின் பாதச்சுவடுகளில் என்பன இவரது நூல்களாகும். மானுட விடுதலைக்கு எழுத்தும் ஓர் ஆயுதம் என்று போதித்த மார்க்சிய சிந்தனையாளர் எஸ் அகஸ்தியர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு புலம்பெயர்ந்து பிரான்ஸ் நாட்டில் வாழ்ந்து வந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த அகஸ்தியர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் அமரத்துவம் எய்திவிட்டார். லண்டனில் வசிக்கும் இவரது மகள் நவஜோதி ஜோகரட்னம் தந்தையின் வழியில் நல்லதொரு எழுத்தாளராக இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறுகதை சீத்துவக்கேடு. எழுதியவர் எஸ் அகஸ்தியர். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. ஜீவன் போக முன்னம் பிள்ளியல் வந்து தாயின்ற கண்டில முழிக்குங்கள் என்று நான் நம்ப இல்லை. இவள் பாவி என்ன எடுத்தா போல சகுனியாட்டம் சொல்கிறாள். அது பாவம் மெனசி பெத்ததுகளை கடைசியா பார்த்துட்டு கண் மூட வந்து கொட்டுக்க சிவனை வச்சு கொண்டு படுற பாட்டை கண் கொடுத்து பார்க்க கருமமா கிடக்கு. கள்ளி மனுசியில உருகுமா போல சும்மா சாட்டுக்கு மாய வித்த காட்டுறாள். அது சரி, தந்தி எப்ப கொடுத்ததாக்கும்? வேலியோட கொடுத்திருப்பினந்தானே. அக்காள் வாய் புளிக்குது, உந்த வெத்தில தட்டத்தை இஞ்சாலையும் ஒருக்க அரைக்கி விடு. ஓ, வருத்தம் பார்க்கிற சாட்டா தாக்கரை இருந்து வெத்திலையும் சப்பிக்கொண்டு வியளம் பறைய வந்திருக்கிறாள்கள். தந்தி கொடுத்து ரெண்டு நாளா போச்சு, இஞ்சால இன்னும் ஒரு மறுமொழியும் பெறக்காணன். என்ன சங்கதி? வயல சில பேசினா சுருக்கில கிடைக்குமில்லே. தந்தி என்னண்டு கொடுத்ததுகளோ? ஆட்சிக்கு கடுமை, உடனே புறப்பட்டு வேறங்கொண்டுதான் அடிச்சவையாம். ஒரு பிள்ளைகிட்ட இருந்தும் மறுமொழி வர இல்லையாமோ? இதேன் இவ்வளவை இதுகளை கிண்டி கதைச்சு விசேண்டியத்தை ஊற்றாளவையோ தெரிய இல்லை. இல்ல பாவம், தேப்பன் மனுஷன் தந்தி கொடுத்து போட்டு பெஞ்சாதிக்கு பக்கத்திலே இருந்து ஆறுதல் சொல்லி கொண்டிருக்கு. வேண்டி போட்ட வெத்தில வாக்கு சமைய போகுதாக்கும். தேப்பனத்தின் இயலாட்டம் மனுஷ நிலையும் பரிவு காட்டி கரிசனியா பறையிறாளவ. தந்தியல் அந்தந்த தேசங்களுக்கு போய் சேர்ந்ததோ யார் கண்டது? ஒருத்திக்கு ஒருத்தி கதையில கோசு போகாளுகள் போல தெரியுது. தெல்லிப்போமில கதைச்சால் என்ன? தங்கச்சி மேரே, உங்களை கும்பிட்டு கேட்கிறேன், உந்த வாயழ உப்பனுக்கு அடக்கி கொண்டு அலட்டாமல் சும்மா கிடவுங்கோ. புண்ணியவதி விடாதையன உவளவேண்ட குலு குலுப்பிய அப்படி அடக்கி வையன. வருத்தக்கார மனசிக்கு ஏதும் பணிவிட செய்ய வந்த நீங்களோ, உங்களோட சலிப்பு தீர்க்க வந்த நீங்களோ? நாச்சியார் நல்ல நர்விசா கேட்டு கிழிக்கிறார். அச்சா இடியே பொறுங்கோடியாத்தே, பிள்ளைகளை காண்ற ஏக்கத்தில மனுஷி புழுவா துடிச்சு பதகளிக்குது. உங்களோட விடுப்பு கதைகளால பொடியல் வர முந்தியே மனுஷி போயிடும். எப்பன் மெல்லமா பறையுங்கோவன்.
இதை நுவல் பாவி இதுக்க சமன்படுத்துறாள். என்ன சம்பந்தம் செய்ய வந்தவளே? மூத்த பொடியன் இந்த நாட்டிலேயாக்கும். பங்கவேர் பேந்தும் துவங்கிட்டாளவர். இவ்வளவே சரக்கு கண்ட இடத்துல பிள்ளை பெருவாள்கள் போல கிடக்கு. பொடியன் ஏமனியில கப்பல்ல வேலை செய்யுதான். டாப்போலா படிச்சு பாஸ் பண்ணி போட்டு கப்பல் வேலை செய்யறது இங்கிஷியன்ட்டு மெத்தவைக்கு நசுக்கு நாமல் புட்டு காட்டுற கெட்டித்தனம் அப்பு காத்து மேற விட எங்கட ஊர் பெண்டுகளுக்கு தான் இருக்கு. நடுவிலான இந்த நாட்டில லண்டன் சீமையில இன்ஜினியருக்கு படிச்சு போட்டு அங்கே ஏதோ பெரிய வேலையில கொழுவித்தானாம். அப்ப இளையவன் படிச்சுட்டு வேலியலுக்கு எழுதடாவன்ட்டு எழுதி போட்டு களைச்சு போய் கடைசியா இந்த பொடியும் வெளிநாட்டுக்கு போட்டானாம். பெத்தவள் புண்ணியவதி. ஆனா இவ்வளவைக்கு பொறாம பிடிச்சிட்டது. இவ்வளவு ஒரு காலம் உருப்படாளவ. எடிய புள்ள வெத்தில தட்டத்துக்கு நார பாக்கிருந்தா ஒரு கடி புலவுதானே. இவ்வளவைக்கு கதை கண்ட இடம் கைலாசம். அஞ்சு நிமிட்டில ஒரு சேன வெத்தில சமைஞ்சு போச்சு. அது கிடக்க மோள்காரி எந்த நாட்டிலேயாக்கும்? பொடிச்சு சிங்கப்பூரில. அது பெட்டையும் கல்யாணம் முடிச்ச கையோட சிங்கப்பூருக்கு போட்டுது. ஓ பின்ன கட்டின மாப்பிள்ள விடுறானே, கூட்டி கொண்டு போட்டான். பெட்டைக்கும் தந்தி கொடுத்திருப்பினம் தானே. ஓ கொடுத்துட்டினம். ஆனா பொடிச்சி பெருமாதம் இக்கணம் பயணங்கியணம் வைக்க ஏழுதோ என்ன இந்த சுருக்காயோ? அது சில பெண்களின் தேகவாசி, தொட்டால் போதும் உடனே பத்தியிடும். தேகவாசியோ ஊர்வாசியோ யார் கண்டது? உதயன் தக்கு வச்சு பேசுற ஆளுகள் சொடுகு பொறுக்காட்டி உவளவைக்கு போச்ச மடங்காது. பட்டி எங்கே இருந்தாலும் ஏதோ விக்கினம் இல்லாமல் சுவமா பெத்து தாய் வேற புள்ள வேறையா வந்தா காணும். இப்ப மோள்காரிய நினைச்சுத்தான் மனசி ஆக தவிச்சு துடிக்குது. பெண்ணா பிறந்தவளுக்கு தானே பெண்ணா பிறந்த பிள்ளைகளின் அருமை தெரியும். ஆனா பிறந்தவன் சேறு கண்ட இடத்துல மிதிச்சு தண்ணி கண்ட இடத்துல கழுவுற சாதிதானே. தந்தி கண்டதும் பொடிச்சிய அவன் பொடியல்லோ கூட்டி வந்து விட்டிருக்க வேணும். அப்படியோ பெத்தவளுக்கு பொம்பளை புள்ளியல்ல தானே கரிசனை இருக்கும். ஓ பின்னி என்ன, பெத்தவளுக்கு பெட்ட குஞ்சுகளால தான் யாத்தி. ஆயிரம் ஆம்புளியல் இருந்தென்ன, வீட்டிலே ஒரு பொம்பளைக்கு ஈடாகுமே. இப்ப அந்த பெட்ட குஞ்சு நின்றால் பெத்தவளின் ஆத்தும கொதியப்பனாவது தனியும். ஹுவ அஞ்சாறு வெட்டியல் அடுக்கடுக்கா பெத்து போட்டாவாக்கு. அதுதான் வெப்பியாரத்துல பெருமை அடிக்கிறான். அந்த காலத்திலேயே அஞ்சு பிள்ளை பெத்தா அரசனும் ஆண்டியாவானுண்டு இன்னும் ஒருதன் பாடியிருக்கிறான். இந்த காலத்திலே எப்படி இருக்கும்?
பணத்துக்கு ஆசைப்பட்டு ஆம்பளை புள்ளியல் பிரதேசம் போட்டினம். பெத்தவள் விழுந்து கிடந்து தவிக்கேக்க தண்ணி சொட்டு கொடுக்க வீட்டில பிள்ளைகள் இல்லை. ஆமோ, யாரும் பொருள் பண்டம் தேடி வசதியா ஜீவிக்க விரும்புறது புள்ளையோ? டியே, இந்த உலகத்துல பணத்துக்கு ஆசைப்படாதவே யார் இருக்கினம்? சாசாத்தி விடாத புடியடி. செப்பமான கேள்விதான். உன்ற பேக்கு சீனி போட வேணும். சரிதானே? பணத்துக்கு ஆசைப்படாதவ யார் இருக்கினம்? பின்னே என்ன, இஞ்ச உழைச்சு நேர் சீரா சீவிக்க என்றால் தங்கமான பொடிகள் எல்லாம் சோனா வாரியாக அள்ளுப்பட்டு கொண்டு பிறந்த நாட்டை விட்டு ஏன் புறதேசங்களுக்கு ஓடுதுகள்? பொறுப்பாய்த்தான் கேட்டிருக்கிறாள். வகை சொல்லவே முழுசி கொண்டிருக்கிறான். அப்ப அது யார்கிட்ட சீத்துவக்கேடு? எங்க இதுக்கு மறுமொழி சொல்லுங்கோ பாப்போம். ஓ, உது ஆற்ற சீத்துவ புல. உதுகளை பற்றி பறையாமல் மூடி மறைச்சு கொண்டு அமசடக்கா இருக்கிறதால தான் நெடுகலும் இந்த சில்லெடுப்பு. இப்ப பாக்குறியல் தானே, பத்து மாதம் சுமந்து நொந்து பெத்து வளர்த்து சீராட்டி தாலாட்டி ஆளாக்கியவள் படுக்கையில விழுந்துட்டாள். பெத்த பிள்ளைகள் தாயின்ற ஆபத்து சம்பத்துக்கு உதவ அருகில் இல்லை. இதுவும் ஒரு ஜீவியமே. இது ஆத்த சீத்துவக்கேடு. நீ என்ன சொல்ற? பிள்ளைகளின் சீத்துவக்கேடே. ஏன் அது பாவங்களில பழி போடுவான்? பின்ன நொந்ததுகளின்ற பிள்ளையே ஏன் அவைய பெத்து வளர்த்து ஆளாக்கி விட்டபடியாலோ? அப்ப ஆற்ற குற்றம் எல்லாம் உடையான் மூப்பு, அதுதான் சங்கதி. இதுபோலத்தான் எக்கடம் புறந்த நாட்டுக்கு ஆபத்து சம்பந்து வந்தாலும் ஆபத்துக்குதவ ஆமான ஆக்கள் இருக்காயினம். சரியா சொல்லி போட்ட. இப்ப பெத்த தாய்க்கு நடக்கிறது தான் நாளைக்கு புறந்த நாட்டுக்கும் கட்டாயம் நடக்கும். உன்னான நீதான் தீர்க்க தரிசியாட்டம் சரியா சொல்ற. ஆனா யாரும் கேட்பார் இல்ல. நாச்சிமாரே, நீங்கள் வருத்தக்கார மனுஷிய பார்க்க வந்த நீங்களோ, உடையார் மணியகாரனை பற்றி பறைய வந்த நீங்களோ? பாத்தியலே, உள்ளதை சொன்னால் உங்களுக்கு உடம்பெல்லாம் நோகுது. நோனாக்கள் நோகாமல் விள்ள வர பார்க்கிறீங்களே. சீதேவி கடி நாக்கிச்சியாட்டம் வாய் திறந்து அச்சா கேள்வி கேட்டிருக்கிறாள். கலகம் வந்தால் தானே நாயம் புறக்கும். ஆஜி, என்ன தெரியுதே? மனிசி பிள்ளைகளை கண்ணில முழிக்க தவிக்குது. இதுகளை பார்க்க வாரவே அலட்டி அடி என்றப்படுத்துகிறான். இங்க வேறுங்கோ, எங்களை தெரியுதோன? ம், ஓ, நான் உங்களோட மூத்த மோனோட உண்டா படிச்சுட்டு இடையில விட்டுட்டு தோட்டம் செய்து போட்டு வெளிநாட்டுக்கு போய் வந்தேன் நான். இப்ப லொரி எடுத்து ஓடுறேன். மோன் வெளிநாட்டிலிருந்து அனுப்பின பார்சல்களை ஒரு நாள் லொரியில கொண்டு வந்த தந்தன் நினைவிருக்கே. ஓ, இவர் பொருள் பண்ட ஆசையை மூட்டுறார். மனிசி பிள்ளை பாசத்தில் கிடந்து தவண்டி அடிக்குது. இவ யாரண்டு பாக்குறீங்களாக்கும்? இவ என் அவவின்ற தங்கக்காரி, உங்களோட மோளோட உண்டா படிச்சவ, அதுதான் உங்களை பார்க்க வந்தவ. ஆ, இவருக்கு என்ன எடுப்பு? பெஞ்சாதிய விட்டுட்டு அவன் தங்கச்சிக்காரியை ஏன் கூட்டி திரிவான்? உவனி ஏன் குறை சொல்லுவான்? உவவுக்கு என்ன அரிப்பு? ஆச்சி இஞ்சி ஒருக்கா பேரனே. ஆ, எப்படி என்றாலும் பொம்பளை புள்ள வாய் திறந்தால் கிளி பேசுற மாதிரி கனிவு. மனிசி பொடிச்சி ஆவலோட பாக்குது. ஆச்சிக்கு என்ன செய்யுது? சுடுதண்ணி போத்தலுக்க நெஸ்டமோல்ட் கரைச்சு கொண்டு வந்த நான். இப்ப குடிக்கிறீங்களே? அப்ப ஆச்சிக்கு என்ன வேணும்? புள்ளிகளை கண்ணில முழிக்க வேணுமென்று மனசி ஆவலோட வாய்க்குள்ள அருக்கூட்டி சொல்லுதண்டு தெரிஞ்சும் அவ இதை கவனிக்கிற நிலையில் இல்லை. ஆச்சி, இங்க பாத்தியலே உங்களோட மோளின்ற கல்யாண போட்டோவை? ஆ, இஞ்ச சந்தோஷத்துல சட்டாரண்டு விரிஞ்ச ஆச்சின்ற முகம் பிறகு சுருங்குது, கண் கலங்குது, கண்ணீர் பொசிஞ்சு கடக்கண்ணால வழியுது. வந்த வேகேன் இந்த விசுப்புழுத்தி கதைகள். மக்கள் வருவினம், கண் கலங்காதேன. பங்க பேரண மக்கள் அனுப்பின கார், ரேடியோ, டெலிவிஷன், சீலை, சூட்கேஸ் எல்லாம் ஆட்சிக்குத்தானே. உதுகள் என்ன சபத்துக்கு? ஆபத்து குதவா பிள்ளை அரும் பசி குதவா அன்னமண்டு இன்னும் ஒரு ஊரவன் பாடின கணக்கா. மனுஷிக்கு இப்ப பிள்ளைகளெல்லோ தேவை. அதுக்கு ஏதும் அடுக்கு பண்ணாமல் இப்படி முன்னாணம் கொத்தினா അതിൻ്റെ ஆத்தும கொதி தணியுமே. ஆச்சி என்னென்ன விதங்களில சாமான்கள் அனுப்பியிருக்கணும்னு பாத்தியலே, எல்லாம் ஆட்சிக்குத்தானே. மக்காள் கவ்வைக்கு உதவாததுகளை காட்டி என்று அவ ஜீவனம் மாய்க்காதேங்கோ.
அவ உதுகள் எப்பவோ ஆண்டு அனுபவிச்சவ. அவவில உருக்கமண்டா அவவ காப்பாத்த விரும்பினா அவவின் விருப்பத்தை நிறைவேற்ற ஏதும் தேவையான அலுவல் பாருங்கோ. உங்களால ஏலாட்டி அவவுக்கு தேவையில்லாத பண்டங்களை காட்டி அலட்டாமல் கிடவுங்கோ. மனுஷன் மனசு பொறுக்காமல் இப்பதான் வாய் திறந்து உவேந்த பவுசுகளை அப்பு செம்மையா புட்டு காட்டி போட்டார். இப்பதான் அவைக்கு சங்கதி ஓடி வலிக்குது. தந்தி தந்தி விடியப்புறம் காகம் கத்தேக்கியே இன்றைக்கு பிள்ளையல் வருமமென்று நான் சொல்ல நீங்கள் காதுல விழுத்தே இல்லை. இப்ப பாத்தியலே, நான் வாயோச்சமாய் சொன்ன மாதிரி தந்தி வந்திருக்கு. என்ன புள்ளியல் வருகுதுண்டு தந்தி வந்துட்டுதே. அ ஆச்சி தந்தி வந்திருக்கன. ம் புறப்பட்டு வாரதண்டு பிள்ளையல் மறுமொழி வர காட்டி இருக்கிறமாக்கும். ஆச்சி அந்தரப்படுறா. முகம் திரும்பி கண் முழிக்கிறா. தந்தி கடுதாசியில தான் கண் விழுகுது. தந்திய புரியனிட்ட குடுங்கோ. மனுஷன் பார்த்து சொன்னால்தான் அவவுக்கு எப்பன் ஆப்தியாயிருக்கும். பெத்த வயிறு பூரித்த ஆச்சி புரிசனையே உத்து பார்க்கிறா. இனி ஆச்சிக்கு என்ன குறை? பிள்ளைகள் வரப்போகுதுகள், வருத்தம் பறக்கும். மோனே, எனக்கு கை காலெல்லாம் நடுங்குது, சுருக்கா உடைச்சு பார்த்து சொல்லுங்கோ. ஆச்சி பாயில் கிடந்தபடி அப்போ அம்புலோதிப்பட்டு கொண்டு தந்தி உடைக்கிற பொடியென்ற வாயையே அணிலேற விட்ட நாயாட்டம் ஆக்கள் பாக்கினோம். பொடியனுக்கு இங்கிலீசு வாதிக்க தெரியாதாக்கும். வேறே ஒரு களிசான்கார பொடியனிட்ட கொடுக்கிறான். தம்பி, தந்தி என்னவாம்? தந்தி வாதிச்ச பொடியன் மெலாரிட்டு விரைச்சா போல சலிச்சு கொண்டு போய் களிசானோட நிலத்துல குந்தியிட்டான். அப்புவின்ற நெஞ்சு ஓணான் குஞ்சாட்டம் பதறுது. முகத்தில் துக்குறி படருது. ஆம மூசுற மாதிரி விலா ஏவ பெருமூச்சு விட்டு கொண்டு ஆகாசத்தை பார்க்கிறார். விலா சீப்பு ஏவி இறங்குது. கையெடுத்து கும்பிட்டு பரிதவிக்கிறார். கதிர்காமம் செல்வ சந்நிதி கோயில்களுக்கு நேத்தி வைக்கிறார் போல தெரியுது. பெண் புரசுகள் குஞ்சு குருமன்கள் ஓடி ஓடி அந்தரப்படுதுகள். மோன, தந்தி என்ன சொல்லுது? பொடியன் கூட்டத்தில் நிற்கிற பெண்டுகளை பார்த்து அழுமா போல சொல்றான்.
ஆஜிக்கு பொசுப்பில்லை, பிள்ளைகள் பாவங்கள், அதுகள் என்ன செய்யும்? திரும்பி வர இயலாமல் கிடந்து அந்தரப்படுதுகள். ஆமா ஆமாங்கோ. ஆச்சி, ஐயோ அது பாவத்தின் பெத்த வயிறு பதறதே, விலா எலும்புகள் குடைஞ்சு விரியுதே, கண்மொழி பிறழுதே, ஆ மூச்சு திணறதே, சேடம் இழுக்குதானே. தம்பியவ உதறி ஓடி போய் பெரியாரி சுப்பிரமணியத்தை ஒருக்கா கூட்டியாருங்கோ. கும்பங்கல்லு உரைச்சு கொடுத்தால் சேடன் நின்றாலும் நிற்கும், சுருக்கா போங்கும். ஆ கண் மேல சொருகுதடி. ஐயோ அங்கட ஆச்சி அடே. ஆ கொள்ளையில போவாரே, என்ன மடி விடுப்பு பாக்குறீர்கள்? இஞ்சால விடுங்கோடி, கண் பொத்தும் கோடி. ஐயோ என்ற ராசாத்தி, எல்லாரையும் தவிக்க வச்சு என்னையும் தனிய விட்டு போறியோனே. என் பத்தினியே, நீ இல்லாமல் நான் ஒரு கணமும் தனியேனட. என்னையும் உன்னோட கூட்டிக் கொண்டு போன ராசாத்தி. மனுஷன் பெஞ்சாதி இந்த கால் மாட்டில நெடுஞ்சானைய அடியுண்டு விழுந்து கிடந்து கதறி அழுகுது. அதுட்ட கோலத்தை பார்க்க பெரிய கருமமா கிடக்கு. இக்கணம் மனுஷியோட மனுஷனும் போயிடும் போல தெரியுது. இப்பவே மனுஷன் அரவாசி வானால் போட்டுது. ஏ மனுஷனுக்கணம் சாக போகுது, அது பாவத்தை கைத்தாவா தூக்கி முத்தத்துக்கு கொண்டு வரங்கோ. ஆ அபு நே, உலகத்திலே ஆரண சாகிற இல்லை, ஆ கொஞ்சம் ஆறு இரணி அப்போ. அபு நே அப்பு, ஆருமத்த பாவிய போல் அப்பு இப்ப அந்தரிச்சு போனியோன. தேசம் விட்டு போன மக்கள் ஆட்சியின்ற ஆசமுகம் பார்க்கவில்லை. ஆட்சியுன்ற செல்வங்கள் கடைசி மட்டும் ஆவலோடு பார்த்திருந்தாய். தேகம் பதறியல்லோ ஆட்சியுந்தன் ஆவி பிரிஞ்சதனே. பெத்ததுகளை பிரிச்சு பெரும் பவுசாய் பிரதேசம் போக வச்ச மெத்த படிச்சவர்கள் ஆ கொடிய மோசம் செய்து போட்டினமே.
நே அப்பு, ஆச்சின்ற அந்திரட்டிய முடிஞ்சிட்டது. ஒன்றும் தின்னாமல் குடியாமல் இருந்தா போல போனவ வேற போறாவே. இந்த உலகத்துல பிறக்கிறவே எப்படியும் ஒரு நாள் இறக்கிறது தானே. அவ சாகைக்க பெத்த பிள்ளையல் இல்லையண்டு நாங்கள் என்னத்தால குறைய விட்ட நாங்கள். அவவின்ற கருமத்தையும் வடிவா ஒப்பேத்தி எல்லாம் நீரோசியா முடிச்ச நாங்கள் தானே. நாலு பேர் குறை சொல்லாமல் சகலதும் செய்தும் நாங்கள் புறத்தியண்டு தானே தண்ணி வெண்ணி குடிக்கவும் ஓஞ்சிச்சு வயிறக்கி கொண்டிருக்கிறீள். அகத்தி ஆயிரங்காய் காய்ச்சாலும் பிறத்தியே பிறத்தி தானே. உவே எப்படி நாக்கு வளைச்சாலும் மனுஷின்ற செத்த வீட்டு செலவு மனுஷன் மனுஷின்ற சொத்து பத்தில தானே நடந்தது. வழி தேங்காய திருப்பிள்ளையாருக்கு அடிச்ச கணக்கா இருக்கு உவேன்ற கதகாரியம். அப்போ நே இப்படியே கிடந்து எங்களை மன வருத்தப்படுத்தாமல் எழும்பி வந்து ஒரு அவள் சோத்து பருக்கி என்றாலும் தின்னன. மோனே, உங்களை கும்பிட்ட என்னை இப்ப தொந்தரவு செய்யாதேங்கோ, மேலேக்கு பாப்போம். இப்படித்தான் நெடுகலும் சொல்லுறியள். நீங்க இப்படி அன்னம் தண்ணி இல்லாமல் இருந்து அழுந்தேக்க உங்களோட பிள்ளைகள் வந்து பார்த்தால் ஆற பழி சொல்லுங்கள், எங்களைத்தானே. ஹம், பெத்த தாய்க்கில்லாத பிள்ளைகள் தேப்பனை தலையில தூக்கி வைக்க போகுதுகளே. தாய திண்ணியள் இனிமேல் தேப்பனை திண்ணியளா அந்தரிக்கட்ட. அப்போ எழும்பி வந்து ஒரு கவளம் என்றாலும் தின்னன. மக்காள், இப்ப நீங்கள் போய் தின்னுங்கோ, வேணுமென்றால் நான் பிறகு பொறுத்து தின்றேன். அப்புவென்று அழுங்கு பிடி அவற்றை வயிற்று கொதியால இளகி போச்சு. அத இவளவ இவனவே கவனிச்சு போட்டானவ. அப்படியண்டா நீங்களும் சாப்பிட மட்டும் இண்டிய துவக்கம் நாங்களும் பிள்ளைகளும் பட்டினி கிடக்க போறோம். மோனே, எனக்காக என் பிள்ளைகளை பட்டினி போடுவான்? நீங்கள் சாப்பிடாட்டி அதுகளும் தின்னாதுகளாம். அப்போ கடுவலாக யோசிக்கிறார், பெருமூச்சு விடுகிறார். அவே குசாலாக பாக்கினான். அப்படியே ஹம் பின்ன எப்பன் பருக்கிய தாமோனே. நே அப்போ அங்க பேரன உங்களோட மக்கள் நாலு பேரும் ஒக்கம் காரால் இறங்கி வருகினம். ஆ, நான் பெத்த என் மக்காள், ஐயோ எங்கடைய அப்பு, எங்களை பெத்த தெய்வத்தின் கண்ணில முழிக்காமல் விட்ட கர்மக்காரனே. அப்புவின் தேகம் உசும்பேல அவற்றை வானால் போட்டது. அழ இயலாமல் தவிக்கிறார். பிள்ளைகளை கட்டிப்பிடிச்சபடியே கிடக்கிறார். மோள்பட்ட தூணோட சுவரோட தலதலி என்று அடிச்சு மோதுது. அயலட்ட ஜனங்கள் ஓடி வருகினம். பெண்டுகள் கூவா குளங்கரி என்று விழுந்தடிச்சு ஆத்து பறந்து ஓடி வருகுதுகள். ஆ செல்வங்களே வந்து சேர்ந்துட்டியளே, பாசமும் பார்க்கவல்லோ ஆட்சியவ தேசமெல்லாம் தூது விட்டா, ஆவி பிரியும் மட்டும் செல்வங்களை ஆவலோடு பார்த்திருந்தா. பெண்டுகள் மாரடிச்சு அழுகிற விருத்தத்தை பார்த்தால் ஆட்சி இப்பதான் மோசம் போனவ போல தோணுது. நாச்சியாரவையே ஒப்பாரி வச்சு அழுதது காணும், இனி எப்ப நோஞ்சிருங்கோ. வந்த பிள்ளைகள் அந்தரிச்சு துடிக்குதுகள். அதுகளை எப்பனுக்கு ஆசரதியா இருக்க விடுங்கோ. ஆச்சி இந்த செத்த வீட்டு கருமங்களை முடிச்சு ஓடியாடி அலுவல் பார்த்த பிடிபட்டியல் சொன்ன உடனே பெண்டுகள் ஒப்பு சொல்லி அழுறத நிப்பாட்டிட்டினோம். வந்து நின்ற அயலட்ட ஜனங்கள் எங்களுக்கேன் இந்த வில்லங்கம் என்று நினைச்சு அந்தடியால அவருக்கு அவர் விலகி போறத அப்பு தவிச்ச முகத்தோட பார்க்கிறார். கொஞ்ச நேரத்தால் பிள்ளைகள் தேப்பனோட ஏதோ குசுகுசுத்து பறையேக்க கருமாதிகள் செய்த அந்த பிட்ட வெடிகளுக்கு விசேண்டியமா கிடக்கு. பெத்ததாயின்ற கண்ணிலும் முழிக்காமல் இருந்து போட்டு இப்ப சொத்து பத்துக்களை பங்கு போடவில்லை வந்திருக்கணும். அடிச்சா போல இது பிள்ளைகளின் காதல விழுந்தது. உதென்ன உங்களோட எடுப்பான கதைகள்? எங்கட அப்புவாச்சின்ற சொத்துக்களை நாங்கள் பங்கு போடுவோம் விடுவோம், நீங்கள் புறத்தியார், அதுகளில தலையிட்டு கதைக்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? ஹா, அப்படியும் ஆணவமோ? மனுஷி சாக மட்டும் நாங்கள் பார்த்து மேய்ச்சி விட எங்கேயோ கிடந்து போட்டு உரிமை கொண்டாட வெளிக்கிட்டுட்டீங்களே. மரியாதையா இப்பவே வெளிக்கிடுங்கோ, இல்லாட்டி அதிலே எக்கணம் மேடர் தான் நடக்கும். ஓ சொல்லி போட்டேன். தேப்பனும் பிள்ளைகளும் மலாரடிச்சு விரைச்சு போய் நிற்குதுகள். அதுகளின் கையும் ஓடுதில்ல, காலும் ஓடுதில்ல. அதுகளுக்கு இவங்கட பிளான் ஒன்றுமா பிடிபட இல்லை. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தாயத்தின்னி பிள்ளைகள் தேப்பனை கட்டுப்பிடிச்சு கொண்டு விம்முதுகள். இவங்கள் அமெரிக்கா காண்டா முருக மாட்டம் தேப்பனையும் பிள்ளைகளையும் வெருட்டுமா போல முறைச்சு பார்க்கிறாங்கள்.
உதவி செய்தால் உரிமை கொண்டாட வேணுமென்று எந்த சட்டத்தில் இருக்கு? பிள்ளைகள் ஒரு சேவா கேக்கினம். சங்கதி வில்லங்கத்தில வரும் போல கிடக்கு. பரப்பார் உந்த புடிய விடாங்கள் போல தெரியுது. உதவி செய்கிறதே உரிமை கொண்டாடத்தான். இதுதான் இப்பத்திய சட்டம். தேப்பனும் மக்களும் ஓடி முழிக்கினம். பிரத்தியாருக்கு இந்த நீரேத்தம் யாரால வந்தது? எப்படி வந்தது? தேப்பனும் கோடேறி வழக்காடுற நிலையில இல்லை. பிள்ளைகள் பரிதேசம் போய்விடுவினம். இது ஆற்ற சீத்துவக்கேடு. இன்னும் தான் ஒருவருக்கும் சங்கதி புடிபட இல்லை. இது உடையாந்த சீத்துவக்கேடண்ட சங்கதி இன்னும் தான் ஜனங்களுக்கு விளங்க இல்லை. இதுவரை நீங்கள் கேட்டது சிறுகதை சீத்துவக்கேடு. எழுதியவர் எஸ் அகஸ்தியர். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.